ஓகே, என் பேர் வந்து ஷௌகித். நான் ஓம் குளோபல் மொபிலிட்டியை தான் ரெப்ரசென்ட் பண்ணுறேன். இந்த பஸ்ஸில் என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு ஃபர்ஸ்டே சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து டிசேபிள்டான டிசேபிள்டான பேஷண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வீல் சேர் வீல் சேர் அவங்களுக்கு உள்ளே ஏற முடியாது. நார்மல் பஸ்ஸில் எல்லாம் உள்ள அப்படி ஏற ஏற எந்த ஃபெசிலிட்டிஸும் கிடையாது. ஆனால் நம்ம பஸ்ஸில் அப்படி கிடையாது. ஒரு நீலிங் ஆப்ஷன் இருக்குது. Kneeling option, second kneeling, first kneeling அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீலிங் பண்ணாச்சுன்னா ஓகே, ஒரு வீல் சேர் ரேம்ப் இருக்குது. அதை யூஸ் பண்ணிக்கிட்டு வீல் சேர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் உள்ளே போகலாம். இல்லைன்னா வயசானவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நடந்து ஹைட்டான வண்டியில் ஏற கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த வண்டியில் அப்படி கிடையாது. நீலிங் பண்ணாச்சுன்னா அவங்களுக்கு ஈஸியாக உள்ளே ஏறலாம், வெளில வரலாம். அது டிரைவர் தான் அதுக்கான எல்லாமே நீலிங் ஃபங்க்ஷன்லாம் டிரைவர் தான் கண்ட்ரோல் பண்ணணும். அப்புறம் ஐடிஎம்எஸ் ஆப்ஷன் இருக்குது நமக்கு. கேமரா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. சர்வைலன்ஸ், ஃபுல் சர்வைலன்ஸ், வண்டிக்குள்ளே என்ன நடக்குது, வெளில என்ன நடக்குது, ரிவர்ஸ் கேமரா ஆல்சோ ரிவர்ஸ் கேமராவோட இருக்குது நமக்கு. அப்புறம் ஐடி ஐடிஎஸ் போர்டு எல்லாத்துலேயும் உள்ளேயும் வெளில எல்லாத்துலேயும் இருக்குது. அப்போ நமக்கு பார்க்கலாம் எந்தெல்லாம் ரூட்டு போகுது, கரெக்டான இன்ஃபர்மேஷனை தமிழில் இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் ஆல்ரெடி ஐடிஎம்எஸ்ல ஃபிட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஜிபிஎஸ் ஆப்ஷன் இருக்குது. வண்டி எங்கெல்லாம் போகுது, என்னெல்லாம் ரூட்டில் என்னெல்லாம் இஷ்யூஸ் எல்லாம் பார்த்து நமக்கு அதை அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நம்ம ஆல்ரெடி அதில் எல்லாமே சிஸ்டம் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அப்புறம் வேறு என்னென்னா, நம்ம வண்டி ஏசி தான், ஏசி வெஹிக்கிள் தான். ஏசி அப்போது ஃபுல்லாகவே ஏசியாக இருக்கும், எந்த இஷ்யூஸும் வராது. ஹீட்டு நம்ம இப்போ சென்னையில் ரொம்ப ஹீட்டாக இருக்குல்ல, ஆனால் நமக்கு இந்த ஹீட்டில் ஓட வேண்டிய வண்டி இது மட்டும்தான். ஏசி வண்டி தான். நமக்கு கொஞ்சம் ஸ்கின் இஷ்யூஸ் எதுவும் வராது, எல்லாமே ஓகே தான்.
டெக்னிக்கலி வந்து வேற என்ன இருக்குது? எவ்வளோ நேரம் சார்ஜ் போட்டால் எவ்வளோ நேரம் பண்ண முடியும்?
ஆக்சுவலி இது ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் தான் சார்ஜ், ஃபுல் ஃபுல்லாக சார்ஜ் ஆயிரும். அதுக்கப்புறம் நமக்கு கிட்டத்தட்ட one seventy to two hundred kilometres range கிடைக்கும். ஹை ஒவ்வொரு ரோடை பொறுத்து இருக்கும், ரோட் கண்டிஷன்ஸை பொறுத்து நமக்கு அப்படி மைலேஜ் கிடைக்கும். நாங்கள் இப்போ சொல்கிற அக்யூரேட் மைலேஜ் ஒரு one seventy kilometre two hundred அதுக்குள்ளே கிடைக்கும் நமக்கு மைலேஜ். அப்புறம்
இந்த இதை ஓட்டுறாங்கல்ல டிரைவர்ஸ், அது வந்து நார்மல் டிரைவர்ஸ் யார் வேணா டிரைவ் பண்ண முடியுமா?
ஆமாம்,
அதுக்கு தனி டெக்னாலஜி?
அதில் தனியாக ட்ரைனிங் எடுத்து தான் ஓட்டணும். ஏன்னா இது ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் அட்வான்ஸ்டான வண்டி, நம்ம நார்மல் ஐசி வண்டி போல் கிடையாது, எலக்ட்ரிக் வண்டி இல்லை. அப்போ அதுக்கான ரீதியில் ஓட்ட அவங்களுக்கும் முடியாது. இது கிளட்ச் எதுவும் கிடையாது இல்லை, no gear functions, only gear எல்லாம் நமக்கு நார்மல் நார்மல் கியர் நமக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். டிரைவ் மோடு, ரிவர்ஸ் மோடு அப்படி நமக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். பட் கிளட்ச் எதுவும் கிடையாது. ஸோ இது ட்ரெயின் பண்ணவங்க மட்டும்தான் ஓட்ட முடியும், யாருக்கும் சிம்பிளாக ஓட்ட முடியாது. அது கண்ட்ரோல் பண்ணணுன்னா அவங்க ட்ரெயின் கிடைச்சவங்க மட்டும்தான் ஓட்டணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும், எந்த இஷ்யூஸும் வராது. அப்போ
இதுல எத்தனை பேசஞ்சர்ஸ் போக முடியும்? நின்று டிராவல் பண்ண முடியுமா? உட்காந்து தான் டிராவல் பண்ணணுமா?
உட்காந்து ட்ராவல் பண்ணலாம். இல்லைன்னா அவங்க அவங்களுக்கு ட்ராவல் ட்ராவல் பொறுத்தவங்களுக்கு, ஏன்னா திடீர்னு இப்போ போனோம் அப்படின்னா அவங்களுக்கு உட்காந்து போகிறது ஃபெசிலிட்டிஸ் இல்லைன்னா நின்னாலும் போகலாம், எந்த இஷ்யூஸும் கிடையாது. நமக்கு ஹேண்டில் பார்லாம் கொடுத்துருக்காங்க. நின்று போகிற பேசஞ்சர்ஸுக்கு ஹேண்டில் ஹேண்டில் கிராப் எல்லாம் கொடுத்துருக்காங்க. கிராப் ஹேண்டில் அதில் பிடிச்சி அப்படியே போய்க்கலாம், எந்த இஷ்யூஸும் வராது. பேட்டரி பேட்டரி எதுவும் இஷ்யூஸ் அந்த மாதிரி ஃபயரிங் இஷ்யூ அந்த மாதிரி எதுவும் வராது. ஆல்ரெடி எல்லாத்துமே எமர்ஜென்சி சிஸ்டம் கொடுத்துருக்கோம். எஃப்டிஎஸ்எஸ்னு ஒரு சிஸ்டம் கொடுத்துருக்கோம். ஏதாவது இன்கேஸ் ஏதாவது ஹீட் இஷ்யூ அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா எஃப்டிஎஸ்எஸ் ஆக்டிவ் ஆயிரும், அந்த ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணிடும். அதுக்கப்புறம் பேட்டரிக்கு சில்லர் ஆப்ஷன்லாம் இருக்குது. பேட்டரி ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கும். பிஎம்எஸும் அது பேட்டரி பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அதுவும் பார்த்துட்டே இருக்கும். அது அப்படியே மானிட்டர் பண்ணிட்டே இருக்கும். எந்தெல்லாம் பேட்டரியில் எப்படியெல்லாம் ஹீட் ஆகுது, ஹீட்டு கம்மியாக இருக்குமோ. ஆல்ரெடி இது டாட்டாவோட பேட்டரி, பட் அது வந்து ஹீட்டிங் இஷ்யூஸே வராது. இது வரைக்கும் நாங்கள் செக் பண்ணதுலையும் ஓட்டுனதுலையும் டெஸ்ட் ரைட் பண்ணதுலையும் எல்லாத்துலேயுமே ஹீட்டிங் இஷ்யூஸ் வந்ததே கிடையாது. ஸோ அந்த மாதிரி எந்த இஷ்யூஸும் வராது, கன்ஃபார்ம்.
இன்கேஸ் ஆஃப் ஆக்சிடென்ட் எத்தனை வெளியில வர்றதுக்கான emergency?
Ah emergency emergency break down சிஸ்டம்லாம் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் அப்படி ஆயிடுச்சுன்னா டோர் ஓப்பன் பண்ணணும்னா எமர்ஜென்சி பட்டன் இருக்குது. எமர்ஜென்சி பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னா டோர் ரிலீஸ் ஆயிரும். டோர் ரிலீஸ் ஆகிட்டு பேசஞ்சர்ஸ்க்கு வெளியே வரலாம், எந்த இஷ்யூஸும் இல்லை, வராது. அது ஓகே இருக்கும்.
எத்தனை எமர்ஜென்சி டோர்ஸ் இருக்கு?
ரெண்டு எமர்ஜென்சி டோர் தான். எமர்ஜென்சி டோர் அப்புறம் எமர்ஜென்சி கிளாஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பிரேக் பண்ணணும்னா கிளாஸ் பிரேக்குன்னு கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் ஒரு பேக்கப்பாக கிளாஸ் பிரேக்கும் கூட பண்ணி வெளில வரலாம், இல்லைன்னா டோர் ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.